பங்காளி வணக்கம் யா, madurai மைந்தன் மதன்குமார் பேசுகிறேன். சேனலோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி உங்கள் சப்போர்ட்டை கொடுத்தீங்களோ அதே மாதிரி இனிமேலும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. மறக்காமல் நம்ம kovaikombans சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆளில் வச்சுக்கோங்க.
சொல்லுப்பா. கேக்குதுப்பா, சொல்லுப்பா. கேக்குதுப்பா, சொல்லுப்பா. ஓவர் பிரைட்டா இருக்கானே.
உனக்கு நான் யாரு? உலகமே உனக்கு நான் தானடா.
அந்த சாமிய நான் பார்க்கல, உன் பாசத்தில் தினம் பாக்குறேன். என் தங்க போல ஒரு தங்க உலகிலே.